Welcome to my channel, my subscribers, thank you. This video sponsored by SBO Digital Marketing. Join SBO Digital Marketing work from home opportunity, mobile based part-time job, perfect for student, homemakers and job seekers. Use your free time to earn, no fixed hours, work at yours. Just share and publish content, simple tasks, no selling or no referral. Have a Facebook, Instagram, YouTube channel. You are already eligible. Earn daily income with the instant payment. Start from day one. Send your name and qualification 99941 04160. Get full detail instant. My சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. யூடியூப் சம்பிரதாயம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது பயத்தை போக்கும் ரகசியம், பகவான் கிருஷ்ணர் கற்றுத்தந்த பாடம். வாங்க பார்க்கலாம். ஒரு நாள் கண்ணன், சுதாமா, பலராமன் ஆகியோர் குருகுலத்தில் படித்து கொண்டிருந்த போது மாலை வேளையில் அவர்கள் மூவரும் அருகிலிருந்த அடர்ந்த காட்டுக்கு சென்றார்கள். பேசிக்கொண்டே வெகு தொலைவு காட்டுக்குள் சென்று அவர்களால் திரும்பி குருகுலம் செல்லும் வழியை கண்டுபிடிக்க முடியவில்லை. இரவு வேளை, அடர்ந்த மரங்களால் நிலா வெளிச்சமும் தெரியவில்லை. ஆகவே இரவை காட்டிலே கழிக்க முடிவு செய்தார்கள். வன விலங்குகளிலிருந்து பாதுகாத்து கொள்ள இருவர் தூங்கும்போது ஒருவர் காவலுக்கு இருப்பது என முடிவானது. முதலில் சுதாமா, பின்பு பலராமா, கடைசியில் கண்ணன் காவல் செய்வது என்று தீர்மானித்தார்கள். பலராமனும் கண்ணனும் ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்க சுதாமா காவலில் இருந்தார். ஒரு சில மனிதர்களுக்கு பிறகு பெரிய பேரிரைச்சல் கேட்டது. பெரிய பயங்கரமான ராட்சத உருவம் ஒன்று தன்னை நோக்கி ஓடுவதை கண்டான் சுதாமா. பயத்தினால் நடுநடுங்க ஆரம்பித்தான். அவனுடைய பயம் அதிகரிக்க அதிகரிக்க ராட்சச உருவத்தின் அளவும் அதிகரிக்க ஆரம்பித்தது. அதனுடைய சத்தம் அதிகரித்தது. பலராமா என்று அலறியபடி மயங்கி விழுந்தார் சுதாமா. சுதாமா மயங்கி விழுந்தவுடன் அந்த ராட்சச உருவம் மறைந்து போயிற்று. சுதாமாவின் குரல் கேட்டு எழுந்த பலராமா தன்னுடைய முறை வந்துவிட்டது என்று காவலில் ஈடுபட்டார். சிறிது நேரம் கழித்து அவனும் பயங்கர சத்தத்துடன் மலை போன்ற சரீரம் கொண்ட ராட்சசன் ஓடி வருவதை பார்த்ததும் மூவரையும் இந்த ராட்சசன் விழுங்கி விடுவான் என்ற பயத்தில் நடுங்க ஆரம்பித்தார் பலராமர். அச்சத்திற்கு ஏற்றவாறு ராட்சச உருவத்தின் அளவும் அதன் இரைச்சலும் அதிகரிக்க ஆரம்பித்தது. கண்ணா என்று கத்திக்கொண்டே மயங்கி விழுந்தார் பலராமர். ராட்சச உருவம் மறைந்தது.
விழித்து எழுந்த கண்ணன் காவல் செய்ய ஆரம்பித்தார். சற்று நேரத்தில் பலத்த சத்தத்துடன் ராட்சச உருவம் ஓடி வருவதை பார்த்தார். யார் நீ? என்ன வேண்டும் உனக்கு? ஏன் இப்படி சத்தமிடுகிறாய் என்று அதட்டுகின்ற தோரணையில் கேட்டார் கண்ணன். கண்ணன் கேள்வி கேட்க கேட்க அந்த உருவத்தின் அளவு குறைய ஆரம்பித்தது. அதனுடைய சத்தமும் குறைந்தது. பின் நின்றுவிட்டது. அந்த உருவம் ஒரு சிறிய பொம்மையாக மாறி அதை எடுத்துக்கொண்டு தன் சட்டைப்பையில் வைத்து கொண்டான் மாயக்கண்ணன். காலையில் கண் விழித்து சுதாமாவும் பலராமனும் கண்ணனிடம் இரவு நடந்ததை கூறினார்கள். நீங்கள் பார்த்த உருவம் இதுவா என்று அந்த பொம்மையை எடுத்து காண்பித்தார் கண்ணன். ஏன் அந்த உருவம் எங்களுக்கு பெரியதாக வளர்ந்தது? எப்படி உன்னெதிரில் அந்த உருவம் சிறிய தோற்றத்தை அடைந்தது, பொம்மையாயிற்று என்று வினாவினார் பலராமர்.